பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
modi உடைய பதவி பறிக்கப்படுமா அல்லது அவரே டீசெண்டா ராஜினாமா செய்வாரா அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்குது. அந்த அளவுக்கு RSS ஒரு அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. modi க்கே ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு RSS இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போயிருக்கிறாங்க. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, எப்பெல்லாம் modi யோட ராஜினாமா பத்தி பேசப்படுதோ அப்பெல்லாம் பாஜக சேர்ந்த சில முக்கியமான தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க. amithsha, தேவேந்திர பட்னாவிஸ், ராஜ்நாத் சிங், இது மாதிரியான பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் வேகமா வந்து பேசுவாங்க. ஆனா இந்த நேரத்துல இந்த மூத்த தலைவர்களுமே அமைதியா இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா modi யோடைய ராஜினாமாவுக்கு, modi யோடைய பதவி பறிப்புக்கு தேதி குறிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கறது இது மூலியமா புரிய வருது. இதனாலதான் பிரதமர் modi தொடர்ந்து வெளிநாடுகளோட பயணத்தை இப்ப அதிகரிச்சிருக்கிறாரு. பல நாடுகளுடைய விருது வாங்குறதுல தொடர்ந்து ஆர்வமா இருக்கிறாரு. அப்போ தான் போகும்போது தன்னை ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதுல modi இப்பயே தயார் செஞ்சிட்டு இருக்கிறாரா, அல்லது modi இல்ல என் கண்ட்ரோல்ல தான் கட்சி இருக்குது, என்னோட பேச்சு தான் RSS கேட்கணும் அப்படின்ற முடிவு எடுப்பாரா அப்படிங்கிறத இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் ஆதாரங்களோட தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. சரி, இந்த விவாதம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா தொடர்ந்து சில பேச்சுகள் சொல்லப்படும். ஏன்னா பாஜக RSS இவங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில ஒரு ஒரு விதி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு தலைவரா இருந்தாலும் அவங்க எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு அப்படின்னா அவங்க எந்த ஒரு பணியுமே செய்யக்கூடாது. அந்த கட்சியில வந்து ஒரு அரசியல் சார்ந்து கட்சியில எந்த ஒரு முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு கௌரவ தலைவரா பார்க்கப்படுவாங்களே தவிர அவங்க கட்சியோட எந்த முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடாதுங்கிறது பாஜக RSS உடைய ஒரு விதியா வச்சிருக்கிறாங்க. அது மாதிரிதான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, இது மாதிரியான பல தலைவர்கள் இது மாதிரிதான் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா பிரதமர் modi க்கு அடுத்த மாசத்தோட எழுபத்தஞ்சு வயசு அவருக்கு முடிய போகுது. கரெக்டா அடுத்த மாசம் பதினேழாம் தேதி modi யோட பிறந்த நாள். அப்போ இந்த பதினேழாம் தேதி modi யோட எழுபத்தஞ்சாவது வயசோட அவர் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வாரா அப்படின்ற கேள்வி தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. இந்த நேரத்துலதான் RSS உடைய தலைவர் mohan bhagwat அங்க RSS தலைமையகத்துல நாக்பூர்ல ஒரு மீட்டிங் ஒண்ணு நடக்குது. இந்த மீட்டிங் பார்த்தோம்னா மோராபந்த் பிங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூத்த RSS தலைவர், அவரு அவருடைய பேர்ல ஒரு புத்தக வெளியீட்டு ஒண்ணு விழா ஒண்ணு செய்யறாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில தான் RSS தலைவர் mohan bhagwat இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. ஒரு தலைவர் அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி modi க்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு வயசாகுதுச்சு, நீங்க கிளம்புங்க, காத்து வரட்டும், அடுத்த ஆளை பார்க்கலாம் அப்படின்றத இவர் இப்பவே உதாரணமா சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு தலைவருக்கு எழுபத்தஞ்சு வயது ஆச்சு அப்படின்னா அவர் ராஜினாமா செஞ்சுட்டு அடுத்து வளரக்கூடிய தலைமுறைக்கு நம்மளே வழிவிட்டுட்டு நம்ம போயிடணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. இது வெறும் வார்த்தையா மட்டும் பதிவு செய்யாம இந்த விழாவை அதுக்கு ஒரு முன்னுதாரணமா காட்டுறாரு. இப்ப இந்த விழா வந்து மோரோபந்த் பிங்கிள் RSS உடைய ஒரு மூத்த தலைவர், அவரு பேர்ல நடக்கக்கூடிய ஒரு விழாவாச்சா, இந்த மோரோபந்த் பிங்கல் அடிக்கடி சொல்லியிருப்பாரு, ஒருத்தருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவரை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். எழுபத்தஞ்சு வயசு ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு யாராவது சால்வை போட்டாங்க அப்படின்னா அது உங்களை கௌரவிக்கிறதுக்கான சால்வெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு ஒரு சிமிக்கை ஒண்ணு காட்டுறாங்க. அதாவது உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, சால்வை போட்டுட்டோம் அப்படின்னா நீங்க டீசெண்டா நீங்களே ஒதுங்கி போயிருங்க, அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டு நீங்க போயிருங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை காட்டுறாங்க, ஒரு சமிக்கை காட்டுறாங்கன்னு சொல்லி அர்த்தம். அதனால எழுபத்தஞ்சு வயசு ஒருத்தருக்கு ஆச்சுன்னா அவர் பணியில தொடரக்கூடாது, அவர் ஓய்வு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி மோரோபந்த் பிங்கலே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி தொடர்ந்து RSS உடைய தலைவர் mohan bhagwat அந்த மேடையில இது சம்பந்தமா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. அப்ப இப்படி ஒரு கருத்து பேசின உடனே இது வந்து modi யை தான் அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு. அடுத்த மாசம் பிரதமர் modi யோட பிறந்தநாள் வர இருக்குது, அந்த பிறந்தநாளோட modi ராஜினாமா செய்யணும்னு சொல்லி modi க்கு தான் ஒரு எச்சரிக்கை காட்டுறாரு அப்படின்ற ஒரு கருத்து பேசப்படுது. இப்ப இப்படி ஒரு கருத்து பேசணும்னு இன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் இருந்தோம், ஆஹ் சிவசேனா மாதிரியான கட்சிகள்ல இருந்துமே எல்லாருமே சொல்றாங்க இவர் வந்து modi யை தான் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து இதுக்கு எந்த ஒரு மறுப்பும் வரல. அதுதான் இங்க ஒரு ஹைலைட்டா பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரியான கருத்துக்கள் வந்திருக்குது. ஆஹ் modi வந்து எழுபத்தஞ்சு வயசுல ராஜினாமா பண்ணணும், அவர் ஓய்வு எடுத்துக்கிறணும் அப்படின்ற கருத்து வரும்போது ஒண்ணுமில்ல, கடந்த மார்ச் மாசம் இதே மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு வந்தது. அதாவது சிவசேனாவோட ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, பிரதமர் modi வந்து RSS உடைய தலைமையகத்துக்கு போறாரு. அதாவது modi வந்து அவர் பிரதமரானது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த பதினோரு வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் RSS உடைய ஆபீஸுக்கு போறாரு. கடந்த மார்ச் முப்பதாம் தேதி போனாரு. அந்த மார்ச் முப்பதுக்கு அவர் RSS ஆபீஸுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அவங்க தலைவர்களோட நினைவு கூர்ந்துட்டு அங்க போயிட்டு வந்தாப்புல. அப்போ போயிட்டு வந்த உடனே சஞ்சய் ராவத், சிவசேனாவுடைய ஸ்போக் பர்சன் சஞ்சய் ராவத் சொன்னாரு, modi ஏன் இத்தனை வருஷமா இந்த பதினோரு வருஷத்துல அவர் போவே இல்லை, RSS தலைமையகத்துக்கு போவே இல்லை, இப்ப ஏன் modi போறாரு அப்படின்னா அவருக்கு இன்னொரு சில மாதங்கள்ல அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாக போகுது, அப்ப நான் ராஜினாமா செஞ்சிடறேன் அப்படின்ற தன்னுடைய ராஜினாமாக்கான அறிவிப்பை சொல்றதுக்காக தான் அவர் RSS தலைமையகத்துக்கு போயிருக்கிறாரு. இதே மகாராஷ்டிராவுல modi யோட வாரிசு இருக்கிறாரு, modi யோட ஒரு அரசியல் வாரிசு இருக்கிறாரு. அதாவது மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் சொல்றாரு. அந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் அடுத்த பிரதமரா வச்சுக்கலாம் அப்படின்ற சொல்றதுக்காக தான் modi வந்து RSS ஆபீஸுக்கு போயிருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. சொல்லிட்டு அவரு சஞ்சய் ராவத் சொன்னாரு, modi க்கு வந்து வேணா ஒரு ராஜினாமா செஞ்சதுக்கு பிறகு அவருக்கு ஜனாதிபதி பொறுப்பு என்ன கொடுக்கப்படலாம், ஒரு நாட்டுடைய ஒரு உயரிய பொறுப்பு modi க்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு கருத்து சொன்ன உடனே வேகமா தேவேந்திர பட்னாவிஸ் இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அதெல்லாம் கிடையாது, modi ஜிக்கு ஓய்வெல்லாம் கிடையாது, அவர் ஏன் ஓய்வு எடுக்கணும், தந்தை உயிரோட இருக்கும் போது எதுக்கு அவர் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேகமா கருத்தெல்லாம் பேசினாரு. அவர் சொல்றாரு இல்லையா, நான் அரசியல் வாரிசு அப்படின்னு, இந்த வாரிசு உரிமையில எங்கள்கிட்ட கிடையாது, வாரிசெல்லாம் வந்து முகலாயர் காலத்து கலாச்சாரம் தானே தவிர எங்களுடைய கட்சியில அந்த வாரிசு கிடையாது, modi எங்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி, அதாவது modi ஓய்வு எடுத்துருவாரு, modi ராஜினாமா செய்வாரு அப்படின்னு சொல்லும் போது வேகமா பறந்து வந்து அதுக்கான மறுப்பு தெரிவிச்சாங்க. அதே மாதிரி நாட்டுடைய நம்ம நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கிட்டயுமே இது சம்பந்தமான ஒரு கேள்விகள் கேட்கறாங்க. பிரதமர் modi எழுபத்தஞ்சு வயசுல ராஜினாமா செஞ்சிருவாரா அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கேள்வி கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் இந்த கேள்வி கேட்கப்படுது. அப்ப ராஜ்நாத் சிங்கே ஒரு கருத்தை சொல்றாரு, எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி எங்க கட்சியில எந்த ஒரு ஸ்கீமுமே கிடையாதுங்க, அப்படி எந்த ஒரு திட்டமும் எங்க கட்சியில கிடையவே கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன் இந்த கேள்வியை போய் ராஜ்நாத் சிங் கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டமே அபிஷியலா அவங்க அறிவிச்சது எப்பன்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவங்கள்ட்ட வந்து எழுதப்படாத விதியா ரொம்ப வருஷமா வச்சிருக்காங்க. அபிஷியலா இதை அறிவிச்சது ராஜ்நாத் சிங் தலைவரா இருந்தாரு, பாஜக தலைவரா இருந்தாரு. அந்த காலகட்டத்தில் அது அபிஷியலா அறிவிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதனாலதான் பத்திரிகையாளர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட பல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, நீங்க தலைவரா இருக்கும்போது தானே இப்படி ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டது, அப்ப modi எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு ஓய்வு அடைஞ்சிருவாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் தலைவரா இருக்கும்போது அப்படிலாம் எந்த ஒரு திட்டமும் போடல, எங்க கட்சியில அப்படி எந்த ஒரு திட்டமுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் அன்னைக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சாரு. அதே மாதிரி amithsha பார்த்தோம்னா amithsha கிட்டயுமே இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல amithsha கிட்ட இந்த கேள்வி கேட்கப்படுது, இந்த மாதிரி பிரதமர் modi எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு அடைஞ்சிருவாரா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கேள்வி கேட்கறாங்க. அன்னைக்கு amithsha சொன்னது என்னன்னா, modi ஓய்வெல்லாம் எடுக்க மாட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வரைக்கும் modi ஒரு தலைவரா இருந்து இந்த கட்சியும் இந்த நாட்டையும் வழி நடத்துவாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அமித்ஷாவுமே அந்த வார்த்தைக்கு மறுப்பு சொன்னாரு. இப்படி மறுப்பு சொன்ன தலைவர்கள் எல்லாருமே இன்னைக்கு அமைதியா இருக்கிறாங்க. RSS ஓட தலைவர் mohan bhagwat இன்னைக்கு இந்த அறிக்கையை சொல்றாரு, எழுபத்தஞ்சு வயசு ஒருத்தருக்கு ஆயிடுச்சுன்னா அவர் டீசெண்டா ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருந்தாங்க, உங்களுக்கு சால்வை போத்துறாங்க அப்படின்னா உங்களை கௌரவிக்கிறதுக்குல உங்களுக்கு வயசாயிருச்சு வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க, நீங்களே டீசெண்டா ஒதுங்கி போயிருங்கன்னு சொல்லி RSS ஓட தலைவர் இந்த கருத்து பேசின உடனே பாஜகவுடைய தலைவர்கள் யாருமே இது வரைக்கும் மறுப்பு தெரிவிக்கல. ஆனா இப்ப பார்த்தோம்னா அமித்ஷாவுடைய பேச்சுல ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றம் இருக்குதோ அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இதுக்கு முன்னாடி amithsha இந்த எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு அப்படிங்கறத பத்தி இதுக்கு முன்னாடி amithsha என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தடவை amithsha என்ன செஞ்சாரு, எழுபத்தாறு வய எழுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெறத பாராட்டி பேசினாரு. ஓய்வு பெறணும், அது நல்ல முன்னுதாரணம் சொன்னாரு. அதாவது modi பிரதமர் ஆனதுக்கு பிறகு குஜராத்துடைய முதலமைச்சரா ஆனந்தி பெண்ணை நியமிச்சாங்க. அந்த ஆனந்தி பெண்ணுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறோட அவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு. அப்ப ஆனந்தி பெண் என்ன செய்யாங்க, எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, நானே ராஜினாமா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ராஜினாமா செஞ்சாங்க. அந்த ராஜினாமா கடிதத்தை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல amithsha பாஜக தலைவரா இருந்தாரு. அமித்ஷாவுக்கு கடிதத்தை அனுப்புறாங்க. அன்னைக்கு amithsha அந்த கடிதத்தை வாங்கிட்டு, உங்களுடைய ராஜினாமா கடிதத்தை ஏத்துக்கிறோம், இப்படி எழுபத்தஞ்சு வயசானவர் ராஜினாமா செய்றீங்களே, இது ஒரு சிறந்த முன்னுதாரணம், குட் பிரசிடென்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையோட அவர்களுக்கு திரும்பி பதில் கடிதத்தை அனுப்புறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல amithsha என்ன செஞ்சாரு, எழுபத்தி அஞ்சு வயசுல ஓய்வு பெறுறது நல்ல முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆனா அதே amithsha ரெண்டாயிரத்தி பதினேழுல தன்னோட நிலைப்பாடை மாத்திக்கிட்டாரு. அன்னைக்கு என்ன சொன்னார்னா, அன்னைக்கு மத்திய பிரதேச சேர்ந்த ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க, பாபுலால் கவுர், சர்தார்ஜி சிங் சொல்லக்கூடிய பாஜக ரெண்டு அமைச்சர்கள் அங்க மாநில அமைச்சர்களா இருந்தாங்க.
அந்த ரெண்டு பேருமே அமைச்சரவையில இருந்து நீக்கப்படுறாங்க. அதுக்கு அன்னைக்கு காரணம் சொல்லும் போது இந்த ரெண்டு பேருக்குமே எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, அதனால இவங்க அமைச்சரவை வந்து நீக்கப்படுறாங்கன்னு ஒரு காரணம் சொல்லும் போது அன்னைக்கு amithsha ஒரு காரணம் சொன்னாரு, இல்ல இல்ல எழுபத்தஞ்சு வயசுல ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கணும், அவருக்கு பணியில இருந்து ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு விதியே எங்க கட்சியில கிடையாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல amithsha மாத்தி பேசினாரு. அதுக்கப்புறம் அதே amithsha ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன செஞ்சாருன்னா, எங்க கட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்ப தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டம், எழுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய யாருக்குமே சீட்டு வழங்கப்படாது, எங்க கட்சியில ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னோட நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்தொன்பதுல மாத்தினாரு. பொதுவாக பாஜக நிலைப்பாடு அதுதான். அவங்க தேசபக்தி, நாங்க தான் தேசபக்தர்கள், நாங்க தான் இந்த நாட்டை காக்க வந்தவர்கள், மத்த எல்லாரும் தேச விரோதிகள் அப்படின்னு பேசுவாங்களே தவிர இதுல எதுலையுமே அவங்க ஸ்டாண்டா இருக்க மாட்டாங்க. கடவுளோட விஷயத்திலுமே சரியா பல இடங்கள்ல அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு பார்க்கலாம். அதனால எதுலையுமே அவங்க ஸ்டாண்ட் இல்லாத மாதிரி இந்த விஷயத்திலுமே மாறி மாறி பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல amithsha சொன்னாரு, modi வந்து தொடர்ந்துட்டே இருப்பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தொடர்ந்துட்டு இருப்பாருன்னு சொன்னார் இல்லையா. இன்னைக்கு RSS ஓட தலைவர் mohan bhagwat பேசுனதுக்கு பிறகு அதே நாள்ல அதே சேம் டே இங்க காலையில RSS ஓட தலைவர் பேசுறாரு, அன்னைக்கு சாயந்தரமே amithsha குஜராத்ல சர்க்கார் சம்வாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. இந்த நிகழ்ச்சியில வந்து பார்த்தோம்னா ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய பாஜகவோட சேர்ந்த நிர்வாகிகள், அந்த நிர்வாகி பெண்கள், இவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. அந்த நிகழ்ச்சியில தான் amithsha பேசுறாரு, நான் ஓய்வு பெற்றதுக்கு பிறகு வேதங்கள், உபனிஷதங்கள் இதெல்லாம் அதிகமா கத்துக்கலான் இருக்கிறேன், இயற்கை விவசாயம் பண்ணலாம்னு சொல்லி இருக்கிறேன். அப்ப வேதங்கள், உபனிஷதங்கள், இயற்கை விவசாயங்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் நான் என்னோட நேரத்தை முழுமையா அர்ப்பணிக்க போறேன், நான் ஓய்வு பெற்றா இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி ஓய்வு சம்பந்தமா amithsha பேசுறாரு. அப்ப இதையுமே சொல்லும் போது காலையில இங்க mohan bhagwat பேசுறாரு, எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா ஓய்வு அடைஞ்சிடணுங்க அப்படின்னு சொல்லி mohan bhagwat பேசுறாரு. அதே நாள்ல amithshaவும் ஓய்வு சம்பந்தமா பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அப்ப இவங்க எல்லாருமே சேர்ந்து modiக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே, இதையும் தாண்டி RSS உடைய தலைவர் mohan bhagwat இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு இது வெறும் ஒரு வார்த்தையா மட்டும் சொல்லாம அவரு இங்க ஒரு செக்குமே வைப்பாரு, ஒரு லாக்குமே கண்டிப்பா modiக்கு வைப்பாரு. ஏன் அப்படின்னா பிரதமர் modiக்கு செப்டம்பர் பதினேழோட எப்படி எழுபத்தஞ்சு வயசு ஆகுதோ, RSS தலைவர் mohan bhagwatக்கு செப்டம்பர் பதினொன்னோட அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. modiயோட ஏழு ஏழு நாளைக்கு முன்னாடியே இவருக்கு எழுபத்தஞ்சு வயசாயிருது. அப்ப RSS எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல பணியில இருக்க மாட்டாங்க. mohan bhagwat ராஜினாமா பத்தி பேசுறதால அவர் கண்டிப்பா ராஜினாமா செய்வாரு. அப்ப இவர் ராஜினாமா செஞ்சிட்டாருன்னா கண்டிப்பா modi ராஜினாமா செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு modi தள்ளப்படுவாரு. இது கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இது மாதிரியான பல மூத்த தலைவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்படல. இது உங்களுக்கு வயசாச்சுன்னா நீங்க போயிருங்க ஜி அப்படின்னு ஒதுக்கி விட்டாங்க. இன்னைக்கு RSS தலைவர் mohan bhagwatமே ராஜினாமா செஞ்சிட்டாருன்னா எல்லாரும் செஞ்சாங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல், நீங்களும் போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்த நிலை ஏற்படும். இந்த நிர்பந்த நிலையை உணர்ந்ததாலதான் பிரதமர் modi இன்னைக்கு அதுக்கான தயாரிப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே வருது. ஏன்னா பதினோரு வருஷத்துல அவர் RSS ஆபீஸ்க்கே போல கடந்த மார்ச் மாசம் அங்க போயிருக்கிறாரு. அது இல்லாம தொடர்ந்து modiயோட பயணங்கள் பார்த்தோம்னா இப்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாடுகளுக்கும் தொடர்ந்து பயணங்கள் போயிட்டு இருக்கிறாரு. இது வெறும் பயணங்களா மட்டும் இல்லாம அந்த நாட்டுடைய உயர விருதுகள் வாங்கக்கூடிய ஒரு பயணமா மாத்திக்கிட்டு இருக்கிறாரு. பல நாடுகள்ல போயிட்டு சில திட்டங்கள் போடுறாங்க, அந்த நாடுகள் உடனே modiக்கு வந்து ஒரு உயரிய விருது கொடுக்குறாங்க. அப்ப நான் ஓய்வு பெற போறேன், உயரிய விருதோட நான் ஓய்வு பெற்றேன்னா எனக்கு ஒரு பேர் இருக்கும், பா modi ன்னு ஒருத்தர் இருந்தாருப்பா, இவ்வளவு பண்ணாருப்பா, இவ்வளவு விருது வாங்கினாருப்பா அப்படின்ற அந்த பேரோட மோய் modi ஓய்வு பெற போறாரா அப்படின்ற ஒரு பேச்சுமே இந்த இடத்துல பெரிய அளவுல எழுந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்பவுமே தொடர்ந்து பார்ப்போமே, கென்யா, பிரேசில், நமீபியா, சைப்ரஸ் மாதிரியான பல நாடுகளுக்கு modi பயணம் செய்யறாரு. அந்த நாடுகள்லாம் modi க்கு உயரிய விருதுகள் கொடுத்துட்டு இருக்கு. அந்த நாட்டுடைய நாடாளுமன்றங்களையும் தொடர்ந்து modi பேசிட்டு இருக்காரு. இன்னைக்குமே இந்திய அளவுல இந்தியாவுல எத்தனையோ பிரதமர்கள் வந்தாலும் வெளிநாட்டு நாடாளுமன்றங்களை அதிகமா பேசின நபர் பிரதமர் modi தான். அப்ப இப்படி பல பேர்கள் தனக்கான பல ரிஜிஸ்டரை செஞ்சுட்டு தான் modi இங்க செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப modi யுமே தன்னோட ராஜினாமா தன்னோட ராஜினாமா ஒத்துக்கிறாரா, அதுக்கு தயாராகிட்டாரா அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இங்க பெரிய அளவுல பரவலா எழுந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் RSS தலைவர் mohan bhagwat இங்க வந்து இவங்க ராஜினாமா செஞ்சே ஆகணும்னு சொல்லி ஒரு செக்மேட்டாவுமே இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. ஏன்னா இத்தனை நாளா பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் மத்தியில ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு உள்பூசல்கள் அவங்களுக்குள்ள நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தேர்தலோட நேரத்துல பாஜகவோட தலைவர் ஜே பி நட்டா அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி RSS ஓட தயவுலாம் இனிமே எங்களுக்கு தேவையில்ல, நாங்க வந்து பாஜக வந்து நாங்க ஒரு கட்சியா தேசிய அளவு நாங்க பெரிய அளவு வளர்ந்துட்டோம், இனிமே எங்களை வளர்த்து விட்ட RSS வந்து எங்களுக்கு தேவையில்ல, நாங்களே வளர்ந்துட்டோம், இனி அவங்களோட தயவு இல்லாமலே நாங்க தனியாவே நிப்போம் அப்படின்ற ஒரு கருத்து பேசினாரு. பதிலுக்கு உடனே mohan bhagwat அன்னைக்கே சொன்னாரு, ஒருத்தர் ஒரு தலைவரா இருக்கணும் அப்படின்னா அவருக்கு தன்னடக்கம் ரொம்ப முக்கியம், நான் தான் நினைச்சு எல்லாமே ஆடக்கூடாது, தன்னடக்கம் இருந்தா மட்டும்தான் அந்த தலைவரும் நல்லா இருப்பாரு, அவர் சார்ந்து இருக்கக்கூடிய நாடுமே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் mohan bhagwat பேசினாரு. அப்ப இவங்களுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு mohan bhagwat இந்த ஒரு வார்த்தையை சொன்னதால இப்போ பிரதமர் modi கண்டிப்பா ராஜினாமா செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி பெரிய அளவுல இருந்திருக்கு. இல்ல RSS ஆல என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது, நாங்க வைக்கிறதா சட்டம் சொல்லி modi ஷா இந்த கூட்டணி எப்படி தொடர்ந்து இவங்க நடந்துட்டு இருக்கிறாங்களோ இத மாதிரி இந்த வயசு லிமிட் எல்லா தலைவர்களுமே ஓய்வு பெற்றாலும் நான் ஓய்வு பெற மாட்டேன், நான் ஸ்டாண்டா தான் நிப்பேன் அப்படின்ற ஒரு முடிவை modi எடுப்பாரா அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்கணும். சரி, அப்படி modi ஓய்வு பெற்றார் அப்படின்னா இங்க அடுத்து யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் இதோட மோசமான நபர்கள் தான் வருவாங்க. ஏன்னா இவங்களுடைய சித்தாந்தம் பாஜக RSS உடைய சித்தாந்தம், அவங்களுடைய அந்த மத வெறுப்பு கொண்ட கோட்பாடு, அந்த அடிப்படையில தான் அவங்க கண்டிப்பா ஆட்சி செய்ய போறாங்க. modi க்கு பிறகு ஒருத்தர் வந்து அவரு இன்னும் பாலாரும் தேனாரும் சொல்லி ஆட்சி செய்ய போறது இல்ல. சொல்லப்போனா modi ஆட்சி வெளிநாட்டுல நம்ம பதில் சொல்லணுமே அப்படின்ற ஒரு தயக்கமாச்சா இருக்கும். பல நாடுகளுக்கு போவோம், அங்க நம்ம பதில் சொல்லணும்ன்ற தயக்கமாச்சா இருக்கும். யோகி ஆதித்யநாத் மாதிரி நிறைய நபர்கள் இங்க வந்தாங்கன்னா இன்னும் மதவெறி கொண்ட ஒரு ஆட்சி தான் நடக்கும். அதனால இங்க ஆட்கள் மாறுவாங்களே தவிர களம் அதே களம் தான். அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த களம் அதே களம், அதே மத வேறுபாடு கொண்ட கோட்பாடு நடக்கும். என்ன ஒண்ணு, பிரதமர் modi இங்க இருந்து நகர்ந்துட்டாரு, வேற ஒருத்தர் அது தேவேந்திர பட்னாவிஸோ யோகி ஆதித்யநாத்தோ வேற யார் வந்தாலும் பாஜக பலவீனமாயிடும் அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பிரதமர் modi யை தான் அவங்க ஒரு ஐடென்டிட்டியா வச்சு செயல்படுறாங்க. மத்திய பிரதேச தேர்தல், மகாராஷ்டிராவுடைய தேர்தல், இந்த தேர்தல் எல்லாமே மோடியோடைய முழு உருவத்தை வச்சுதான் அங்க முக்கியமான பிரச்சாரமா செய்யப்படுது. ஏன்னா ஒரு காலத்துல modi ஜி அப்படின்னு சொல்லப்பட்டது, அதுக்கடுத்து ஒரு விஸ்வகுரு அப்படின்னு கொண்டு போனாங்க, அதுக்கடுத்து இன்னைக்கு அவர் பகவான் ரேஞ்சுக்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, modi கடவுள்ன்ற ரேஞ்சுக்கெல்லாம். மோடியுமே சமீபத்துல தேர்தல் நேரத்துல அதுதானே சொன்னாரு, நான் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, என்னோட பிறப்பு வேணா பயாலஜிக்கலா இருக்கலாமே தவிர, சாதாரண மனுஷன் மாதிரி என்னோட பிறப்பு வேணா இருந்திருக்கலாமே தவிர, ஆனா நான் கதவு கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு நபர், கடவுள் தான் என்ன அனுப்பி விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் கடவுளோட தூதர் ரேஞ்சுக்கெல்லாம் இவரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதனால பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் வடக்கு மக்கள் எப்படி நம்புறாங்கன்னா, இவர் வந்து ஒரு விஸ்வகுரு, இவர் கடவுள் கடவுள் அனுப்பின ஆளுப்பா அவரு அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்ல வந்த வதந்தி எல்லாமே ஒட்டுமொத்தமா நம்பிட்டு இருந்தாங்க. அதனால modi ஒருவேளை இங்க ராஜினாமா செஞ்சிட்டாலோ பதவி விலகிட்டாலோ அடுத்து எந்த ஒரு நபர் வந்தாலும் பாஜக இந்த அளவுக்கு பலமா இருக்காது, கண்டிப்பா நாளுக்கு நாள் அதுக்கப்புறம் பலவீனத்தை சந்திக்கும் அப்படின்றது மட்டும் உறுதியா சொல்லலாம். அதனால எழுபத்தஞ்சு வயசு ஆனதுக்கு பிறகு modi ராஜினாமா செய்வாரா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.